அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி எஸ்பிஐ வாடிக்கையாளருக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு. ரிசர்வ் வங்கி வெளியிட்ட பல்வேறு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள். ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் என்னென்ன புதிய திட்டங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு எஸ்பிஐ வங்கி கணக்கு பற்றி பல்வேறு புதிய திட்டங்கள், பல சலுகைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். எஸ்பிஐ வங்கி கணக்கில் மினிமம் பேலன்ஸ் வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்குமே ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் பல மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கிடைத்துள்ளது. ரிசர்வ் வங்கி வெளியிட்ட பல முக்கிய அறிவிப்புகள். முதல் கட்டமாக அனைத்து வங்கிகளுமே கட்டாயம் மினிமம் பேலன்ஸ் ஒரு தொகை வைத்திருப்பாங்க. அதாவது அனைத்து வங்கியிலுமே இந்த வங்கிகளில் மினிமம் பேலன்ஸாக இவ்வளோ ரூபாய் வங்கி கணக்கில் இருக்க வேண்டும் என அறிவிக்கப்படுவாங்க. அந்த மினிமம் பேலன்ஸ் குறைவாக அந்த வங்கி கணக்கில் அமௌண்ட் இருந்தால் அது அபராத தொகையாக பிடித்தம் செய்யப்படும் என குறிப்பிட்ட தொகை பிடித்தம் செய்யப்படுவாங்க. குறிப்பாக எஸ்பிஐ வங்கிகளில் அதிகமான இருப்பு தொகை இருந்தால் மட்டுமே அது அபராத தொகை பிடித்தம் செய்யப்படக்கூடாது என எஸ்பிஐ வங்கி மூலயமாக அறிவிக்கப்படுவாங்க. ஆனால் தற்போது ரிசர்வ் வங்கி அனைத்து வங்கிகளும் கட்டாயம் அபராத தொகையாக 2 ஆண்டுகள் அந்த வங்கி கணக்கில் எந்த விதமான பண பரிவர்த்தனை செய்யப்படவில்லை என்றால் அதில் ஒரு ரூபாய் கூட அபராத தொகையாக பிடித்தம் செய்யப்படக்கூடாது என தற்போது ரிசர்வ் வங்கி ஒரு முக்கியமான அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர்.